அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்த்திக், என் ஜாதகத்தில் அதியோகம் உள்ளதா? 14/8/92, நேரம் 6:18 காலை, இடம் நெய்வேலி, கடலூர். ஸோ இவர் லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. கார்த்திக் வந்து லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. 14/8/92 காலையில் 6:18. ஆனால் இவர் லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. லக்ன சந்தி. இவர் சிம்ம லக்னம் கிடையாது. இவர் வந்து சிம்ம லக்னம் கிடையாது. இவர் வந்து கடக லக்னம், கும்ப ராசி. 6:18 போட்டால் சிம்ம லக்னம் தான். சிம்ம லக்னத்தில் லக்ன சந்தி விழுது. லக்ன சந்தி அப்போ தான் சிம்ம லக்னம் வருது. ஸோ இவர் சிம்ம லக்னம் கிடையாது. இவர் சிம்ம லக்னம் கிடையாது. இவர் வந்து கடக லக்னம், கும்ப ராசி. இவர் வந்து லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து லக்ன சந்தி. இவர் வந்து லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து லக்ன சந்தியில் பிறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து சிம்ம லக்னம் கிடையாது. இவர் வந்து கடக லக்னம், கும்பராசி. கடக லக்னம், கடக லக்னம், கும்பராசி. லக்னம் வந்து கடக லக்னம், கும்பராசி. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு மன அழுத்தம், மனக்கவலை, மன கஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மனக்கவலை, மன கஷ்டம், மன அழுத்தம், நிம்மதி இல்லாமல் இருப்பது, மனக்கவலை, டிப்ரெஷனு, பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் நல்ல காலம் அமையும். உங்களுக்கு ஏழரை சனி எப்போ முடியுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல காலம். உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து நல்ல காலமாக அமையும். ஸோ முதல்ல உங்களுக்கு ஏழரை சனி முடியணும். ஏழரை சனி முடிஞ்சால் தான் கொஞ்சம் டெப்ரெஷனு, ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் குறையும். ஸோ உங்கள் ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ கடக லக்கணம், லக்னத்திலே சூரிய பகவான் புதன் இருக்காங்க. லக்னத்திலே கடக லக்னம், லக்னத்திலே சூரியன் புதன், லக்னத்திலே சூரியன் மற்றும் புதன். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான். சனி பகவான் திக்பலம் பெற்று வக்ரமாகி சூரியன் மற்றும் சனி நேர்பார்வை. சூரியன் மற்றும் சனி நேர்பார்வை. ஸோ சூரியனும் சனியும் சமசமமாக பார்க்கக்கூடாது. ஸோ சூரியனும் சனியும் நேருக்கு நேராக பார்க்குறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ். ஸோ சூரியனும் சனி நேர்பார்வை. சூரியனும் சனியும் நேர்பார்வை பார்க்குறது கொஞ்சம் நெகட்டிவ். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு சுக்கிரன், லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல லக்னாதிபதியான சந்திர பகவான் நல்ல ஒளி பொருந்தி இருக்கார். சந்திரன் வந்து 8ல் மறைஞ்சாலும், லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சாலும் நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. நல்ல சுபத்துவமான சந்திரனாக இருக்குது. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல, லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ கடக லக்கணத்துக்கு லக்ன அதிபதியான சந்திர பகவான் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் சுபத்துவமாக இருக்குது. ஒளி பூந்த சந்திரனாக இருக்குது. பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனாக இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணையுது. குரு சுக்கிரன் இணைஞ்சாலே கொஞ்சம் மேரேஜ் வந்து கொஞ்சம் லேட்டாகும்னு சொல்லுவாங்க பொது விதி. குரு சுக்கிரன் கன்ஜெஷன் ஆனாலே, குரு சுக்கிரன் இணைஞ்சாலே கொஞ்சம் மேரேஜ் வந்து கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடமான 2ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு 2ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பொருளாதார ஸ்தானம், வருமான ஸ்தானம். ஸோ 2ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது உங்களுக்கு. கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதியான சந்திர பகவான் 8ல் மறைஞ்சாலும் சுபத்துவமாக இருக்குது. பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனாக இருக்கார். பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனாக இருக்கார். குருவோட 7ஆம் பார்வை சந்திரன் மேலே பட்டாலும் 19 டிகிரி வித்தியாசத்தில் பார்க்குது. குருவோட 7ஆம் பார்வை 19 டிகிரி வித்தியாசத்தில், 19 டிகிரி டிஃப்ரென்ஸில் பார்க்குது சந்திரனை. சுக்கிரன் வந்து 14 டிகிரி, சந்திரன் வந்து 4 டிகிரி. சுக்கிரனோட 7ஆம் பார்வை சந்திரன் மேலே படுது. ஸோ இங்கே சுக்கிரனும் சுபத்துவம், குருவும் சுபத்துவம், சந்திரனும் சுபத்துவம். சுக்கிரன் வந்து 14 டிகிரி, சுக்கிரன் வந்து 14 டிகிரி, சந்திரன் வந்து 4 டிகிரி. லக்ன அதிபதியான சந்திரன் வந்து 4 டிகிரி. ஸோ சுக்கிரனோட 7ஆம் பார்வை 10 டிகிரி டிஃப்ரென்ஸில் பார்க்குது. சுக்கிரனோட 7ஆம் பார்வை 10 டிகிரி டிஃப்ரென்ஸில் சந்திரனை சுபத்துவப்படுத்துது. சந்திரன் சுபத்துவம். உங்கள் லக்ன அதிபதியான சந்திர பகவான், உங்கள் லக்ன அதிபதியான சந்திர பகவான் சுக்கிரனோட 7ஆம் பார்வையில் சந்திரன் சுபத்துவம். ஸோ லக்னத்தில் 8ல் மறைஞ்சாலும் சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்குது. சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ சந்திரன் வந்து சுபத்துவம். லக்ன அதிபதியான சந்திர பகவான் சுபத்துவமாகுது. சந்திர பகவான் சுபத்துவமாகுது. ஸோ உங்கள் லக்னாதிபதி ரொம்ப பலமாகுது. உங்கள் லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். முக்கியமாக உங்கள் லக்னாதிபதி ரொம்ப சுபத்துவமாக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி சந்திர பகவான் சந்திரன், உங்கள் லக்னாதிபதி சந்திரன் ரொம்ப சுபத்துவமாக இருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ரொம்ப சுபத்துவமாக இருக்கார். ஸோ நீங்கள் சந்திரன் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் செவ்வாய். உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடம் விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான்.
ஸோ செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாயும் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமான விருச்சிக ராசி வந்து உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். ஸோ உங்கள் அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. உங்கள் அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து தன்னோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக தன்னோட அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அஞ்சாம் இடமும் நல்லாயிருக்கு. உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமும் நல்லாயிருக்கு. அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. ஸோ செவ்வாயும் நல்லா வலுத்துருக்கு. ஸோ செவ்வாய் நாலாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. செவ்வாய் நாலாம் பார்வையாக குரு மேலே படுது. செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக செவ்வாயோட நாலாம் பார்வை குரு மேலே படுது. குரு வந்து ஒன்பதாம் அதிபதி. சந்திரனோட ஏழாம் பார்வையும் குரு மேலே படுது. குருவோட ஏழாம் பார்வையும் சந்திரன் மேலே படுது. ஸோ திரிகோண அதிபதிகளான 1, 5, 9 கனெக்ட் ஆகுது. ஸோ செவ்வாய் நாலாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. செவ்வாய் நாலாம் பார்வை குரு மேலே படுது. குருவோட ஏழாம் பார்வை லக்ன அதிபதியான சந்திரன் மேலே படுது. சந்திரனோடைய சுபத்துவமான சந்திரனோட ஏழாம் பார்வை குரு மேலே படுது. ஸோ திரிகோண அதிபதிகளான 1, 5, 9 தொடர்பு. ஸோ இது மிகப்பெரிய யோகம். இது வந்து மிகப்பெரிய யோகம். இது வந்து மிகப்பெரிய யோகம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மீனராசி. ஸோ இந்த மீனராசியை சனி மூணாம் பார்வையாக பார்க்குது. ஸோ கொஞ்சம் மைனஸ் தான் இருந்தாலும் கூட உங்கள் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. குரு வந்து சுக்கிரனோடு சேர்ந்தாலும் குரு சுக்கிரன் இணைவு வந்து கொஞ்சம் மேரேஜ் லைஃப் வந்து கொஞ்சம் லேட்டாக நடக்கும். ஆனால் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான சிம்ம ராசியில் உட்காந்துருக்கு. குரு வந்து தன்னோட நண்பரான சிம்ம ராசியில் உட்காந்துருக்காரு. ஸோ உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானும் நல்லா நல்லா வலுத்திருக்காரு. உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்ன அதிபதியான சந்திரனோட பார்வையில் இருக்கார். ஸோ லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு, லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு நல்ல யோகமான அமைப்பு. ஸோ உங்கள் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு, இது வந்து திரிகோண அதிபதிகள் தொடர்பு, நல்ல யோகமான அமைப்பு. ஸோ உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நல்ல நல்ல சுபத்துவமாக இருக்கார். குரு வந்து நல்ல சுபத்துவமாக இருக்கார். ஸோ 1 லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நீங்கள் வந்து குரு சார்ந்த வேலை தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து குரு சார்ந்த வேலை தான் இருப்பீங்க.
குரு காரக வேலை தான் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து குரு சார்ந்த தொழில் தான் அமையும். குரு சார்ந்த வேலைக்கு தான் அமையும். நீங்கள் வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து குரு சார்ந்த தொழில் தான் அமையும். குரு சார்ந்த வேலை. நீங்கள் வேலைக்கு போகிறது, நீங்கள் ஜாபுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து குரு சார்ந்த தொழில் தான் அமையும். குரு சார்ந்த வேலை, குரு சார்ந்த வேலை தான் அமையும். உங்களுக்கு வந்து குரு சார்ந்த வேலை தான் அமையும். குரு சார்ந்த வேலை தான் அமையும். உங்களுக்கு வந்து திரிகோணாதிபதிகள் தொடர்பு, திரிகோணாதிபதிகள் தொடர்பு நல்ல நல்ல அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்திர அதியோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சந்திர அதியோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சந்திர அதியோகம் இருக்குது. சந்திர அதியோக ஒளியில் உங்கள் சுப கிரகமான புதன், குரு, சுக்கிரன்னா நல்லா சுபத்துவமாக இருக்காங்க. சந்திர அதியோக ஒளியில் சுப கிரகமான புதன், குரு, சுக்கிரன் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் சந்திர அதியோகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சந்திர அதியோகம் இருக்குது. சந்திர அதியோக ஒளியில் புதன், குரு, சுக்கிரன் சுபத்துவமாக இருக்குது. இங்கே புதன் வந்து திக்பலமாக இருக்குது. இங்கே புதன் வந்து திக்பலமாக இருக்குது. குருவும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். சந்திர அதியோக ஒளியில் மூணு கிரகமும் சுபத்துவமாக இருக்குது. இங்கே புதன் வந்து திக்பலமாக இருக்கார். புதன் வந்து திக்பலமாக இருக்கார். புதன் வந்து திக்பலமாக இருக்கார். குருவும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். சந்திர அதியோகம் இருக்குது. சந்திர அதியோகம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில். சந்திர அதியோக ஒளியில் சுபகிரகமான புதன், குரு, சுக்கிரன் சுபத்துவமாக இருக்குது. புதன் திக்பலமாக இருக்குது. குருவும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி சந்திரனோட கேந்திரத்தில் சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஓரளவு சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து ஓரளவு சுபத்துவமாக இருக்கார். ஏன்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கார். ஒளி பொருந்திய சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் லக்ன அதிபதியான சந்திரனோட ஏழாம் பார்வையில் சுக்கிரனோட இணைஞ்சு குரு பகவானும் சுபத்துவமாக இருக்கார். ஸோ திரிகுண அதிபதிகள் நல்ல சுபத்துவமாக இருக்குது. சந்திர அதியோகம் இருக்குது. புதன் திக்பலம், குரு திக்பலம். ஸோ செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ சனி தசை வந்து 2027 வரப்போகுது. இப்போ குரு தசை, சனி தசை 2027 வரப்போகுது. ஸோ சனி தசை கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். சனி தசை கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். உங்களுக்கு சனி தசை வந்து கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். சனி தசை கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். நன்றி, வணக்கம். இது யோகமான ஜாதகம். இது யோகமான ஜாதகம். ஸோ ஏழரை சனி முடியணும். இது யோகமான ஜாதகம். லக்னாதிபதி நல்ல சுபத்துவமான ஜாதகம். ஆனால் சனி தசை கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். சனி தசை என்னென்னா சனி தசை மட்டும் கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். சனி தசை மட்டும் கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக இருக்கும். யோகமான ஜாதகம். நன்றி.